அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பெண் குதிரை ஒன்று விற்பனைக்கான பதிவு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பெண் குதிரை விற்பனைக்கு தான் சொல்லுங்க சொல்லி கேட்டே இருந்தீங்க. உங்களுக்காண்டி ஒரு தரமான பொருள் விற்பனை கொண்டு வந்திருக்கோம். வாங்க குதிரை டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை. இந்த குதிரையோட உயரம் வந்து 47 இன்ச் இருக்குது குழாம்புக்கு மேலே இருந்து. சரி அளந்து பார்த்து தான் சொல்கிறோம். நல்ல உயரமான குதிரை தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா பின்னங்கால் ரெண்டு கால் வெள்ளை, முன்னங்கால் ரெண்டு கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நாலு கால் குழாமே கருப்பு குழாம்பு தான். முடி மட்டும்தான் வெள்ளை இருக்குது. பின்னங்கால் ரெண்டு கால் வெள்ளை, எந்த ஒரு தப்பும் கிடையாது. குதிரையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல உயரமான குதிரையும் சொல்ல போனால் மஸ்தகம் எல்லாம் தெளிவாக இருக்குது, பறவை எல்லாமே தெளிவாக இருக்குது. மொத்தம் 9 சுழி சுத்தமாக இருக்குது. நெத்திச்சுழி மட்டும் முக்கன் இருக்குது வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது கீழே இறக்கமாக இருந்தால் தான் தப்பு, முக்கன் இருந்தால் தப்பு கிடையாது. குதிரை டீட்டெயில் எல்லாமே இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா. குணத்தில் சாதுவான குணம், கடி வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. சின்ன பசங்க கூட பிடிச்சி போகலாம். ரைடிங் வந்து சூப்பராக போகுது வந்து பார்த்திங்கன்னா. நான் ஓட்டி பார்த்தேன், ரைடிங் எல்லாமே பக்காவாக போகுது. வண்டி பழக்கம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வண்டி வந்து நம்ம மாட்டி பார்க்கல. குதிரையோட அமைப்பு பந்தயம் ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணி ஓட்டுறவங்களுக்கு பொட்டக்கூரை அருமையான குதிரை, நல்லா ஸ்ட்ரெச்சரான குதிரையாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த குதிரைக்கு விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபாய் கேட்குறோம். முன்னப்ப அனுசரித்து கொடுத்தலாம். நம்மளால் எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் குறைச்சி பண்ணி கொடுக்குறேன். இருக்கிற வந்து சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி தான் குதிரை வந்து நம்ம கையில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கலாம்.